எல்லாம் வல்ல இறையின் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்யால் போற்றி பணிகிறேன். அதிகாலை பிரார்த்தனை வகுப்பிலே கலந்து கொண்டு பிரதிதினமும் கடவுள் வாழ்த்திலிருந்து தொடங்கி மேருமந்திர பாடல் வரை சிறப்பான நிகழ்வுகளை வழங்கி வரும் அனைத்து பங்களிப்பாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் நெறியாளர் தொடர் தொகுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிந்திக்க சில கதைகள் என்ற தொடரிலே இன்று ஒரு புதிய கதையை நாம் கேட்க துவங்குவோம். ஒரு சலவை தொழிலாளி இருக்கிறான். அவனுக்கு பிள்ளை குட்டிகள் இல்லை. அதனால தன்னுடைய கழுதையை பெரிதும் அன்பு காட்டி வளர்க்கிறான். அதுக்கு ஒரு பேர் வைத்து அழைக்கிறான். எப்போதும் அதனுடைய அவன் பேசி கொண்டு செல்வதும் வழக்கம். அந்த ரோட்டில் வந்து அந்த அழுக்கு மூட்டையெல்லாம் அது முதுகில் வச்சுட்டு அதை ஓட்டிக்கிட்டே போகும்போது அதோட பேசிக்கிட்டே போவான். அங்கே ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் அதை பார்த்துட்டு இவனுக்கு சகஜமாக போயிடுச்சு. அவங்களுக்கு இவனை வந்து கேலி செய்யறதில்ல, யாரும் ஒன்றும் சொல்கிறதில்ல, அந்த மாதிரி ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டான் அவன். அதனால அவன் பேசிட்டு போகிறத யாருமே சட்டை பண்ணுறதும் இல்லை. அப்போ ஒரு நாள் போயிட்டு இருக்கும்போது இந்த கழுதைகிட்ட, என்னடா மழை வர மாட்டேங்குது, எல்லாம் காஞ்சி கிடக்குது, என்னைக்கு மழை வரும்னே தெரியல, விதை விட்டால் பரவாயில்ல ஆடி முடிஞ்சிடும் போல இருக்கே அப்படின்னு அதுகிட்ட சொல்லிக்கொண்டே வருகிறான். அதுவும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி தலையாட்டி கொண்டே அவனோட சென்று கொண்டிருக்கிறது. அப்படி அவங்க போயிட்டு இருக்க நேரத்தில் ஒரு பள்ளிக்கூடம் இடையில அதை தாண்டி தான் டெய்லி போயிட்டு இருப்பான் அந்த ஆற்றுக்கு போகும்போது. அப்போ அந்த தலைமை ஆசிரியர் ஒரு ரொம்ப சேட்டை பண்ணுற ஒரு வாலு பயலை திட்டிக்கிட்டு இருக்கார். ஏன்டா இப்படி சேட்டை பண்ணிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் அடி வாங்குற, ஒழுங்கா படிடா அப்படின்னு அவனை எப்படி நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி அவனை திருத்தணும்னு நினைக்கிறார். கடைசியாக என்ன சொல்றாருன்னா, உன்ன மாதிரி ஒன்றுக்கும் உதவாத கழுதையெல்லாம் இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சு மனுஷனை ஆக்கியிருக்கடா இந்த பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்றார். அந்த தலைமை ஆசிரியர் அந்த மாதிரி திட்டி கொண்டு இருக்கிற நேரத்தில் அந்த கடைசியாக சொன்னார்ல, அந்த நேரத்தில் கரெக்டாக இந்த கழுதையை ஓட்டி கொண்டு அந்த சலவை தொழிலாளி அந்த இடத்த பாஸ் பண்ணுறான். அந்த இடத்த அவன் பாஸ் பண்ணும்போது அந்த கடைசியாக அவர் சொன்ன வரிகள் அவன் காதிலே விழுந்து விட்டது. இந்த உன்ன மாதிரி ஒன்றுக்கும் உதவாத கழுதையெல்லாம் படிக்க வச்சு மனுஷனாக ஆக்கியிருக்கடா அந்த பள்ளிக்கூடம்னு அவர் சொன்னார்ல, அதை கரெக்டாக கேட்டுட்டான் அவன். அவன் அப்படியே நின்றுட்டான் அங்கேயே. உடனே உள்ளே வந்து ஆனாவனா மட்டும்தான் கழுதைக்கு சொல்லிக் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், கழுதையை கூட மனுஷனாக மாத்திர பாடமெல்லாம் நடத்துகிறாங்க போல இருக்கு அப்படின்னு திகைச்சு போய் நின்றுட்டான் அவன் அப்படியே. ஏன்னா அவன் ஒரு இன்னசென்ட்டு, ஒரு பாமரன், அவனுக்கு விவரம் தெரியாமையே வளர்ந்து கொண்டிருக்கிறான், வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இவரை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி உள்ளே போகிறான். உள்ளே போய் தலைமை ஆசிரியர் ரூமுக்குள்ளே போகிறான்.
அவர்கிட்ட போய் அவர்கிட்ட இந்த மாதிரி நீங்கள் சொன்னது என் காதில் விழுந்தது சாமி, உங்களை நான் அருமை தெரியாமல் இத்தனை நாள் இந்த பக்கம் போயிட்டே இருந்திருக்கேன். நான் வெறுமா நீங்கள் ஆனாவனா தான் சொல்லிக் கொடுப்பீங்க பள்ளிக்கூடத்தில் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் கழுதைக்கெல்லாம் மந்திரம் போட்டு ஆளாக்கி அனுப்புகிற விஷயம் நான் இன்னைக்கு தான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னோன்னே, ஆஹா இவன் ஏதோ கொஞ்சம் கிறுக்கன் மாதிரி ஏதோ பேச வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி அவர் புரிஞ்சுக்கிறார். அவர் உடனே என்ன சொல்றாரு, தம்பி அப்படிலாம் இல்லைப்பா, இந்த சேட்டை பண்ணுற பயலை அப்படி சொன்னதான் அவன் நல்லா படிப்பாங்கிறதுக்காக நான் சொன்னேன், நீ அப்படி அர்த்தம் எடுத்துக்கிட்டேங்கிறது எனக்கு தெரியலையே அப்படிங்கிறாரு. ஆ அப்படிலாம் சொல்லாதீங்க சாமி, நீங்கள் பெரிய மகான், நீங்கள் நீங்கள் ஏமாற்றக்கூடாது என்ன, நானெல்லாம் ஒன்றுமே படிக்காத முட்டா பையன், நீங்கள் தான் எனக்கு ஒரு வழிகாட்டணும், முடியாதுன்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி தர தரன அந்த கழுதையை அவர் ரூமுக்கே இழுத்துட்டு வந்துடுறான். எனக்கு மகனோ மகளோ கிடையாது படிக்க வைக்கிறதுக்கு, இதை எப்படியாவது சேர்த்தி கொடுத்துருங்க சாமி அப்படின்னு சொல்லி அவர் காலிலேயே விழுகிறான் அந்த சலவை தொழிலாளி. தலைமை ஆசிரியர் என்ன பண்றாரு, ஆஹா என்னடா அவன் இப்படி சொல்றானேன்னு சொல்லிட்டு அவருக்கும் கொஞ்சம் மனசுல பாவம் நெகிழ்ச்சி அடைஞ்சு விட்டார். இவனை எப்படியாவது சமாளிக்கணுமே, இவனை திட்டுறதுல ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி காலில் விழுந்தவனை தூக்கி நிமித்தி, அப்பா நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு வாக்கு கொடுத்து விடுகிறார். உன் கழுதையை நான் மனுஷனாக்கி படிக்க வச்சு பெரிய ஆளாக்கிடுறேன், நீ ஆனால் மூணு மாதம் கழிச்சு தான் இங்கே திரும்பி வந்து என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட. அவன் என்ன பண்ணுறான், ஆடி பாடிக்கிட்டு வீட்டுக்கு போய் எல்லார்ட்டையும் அவன் ஒய்ஃபு கிட்ட சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு வந்துடுறான். அவளும் சிரிக்கிறான், இவன் ஒரு லூசுன்னு தெரியும் அவளுக்கு. அதனால அவன் போன அப்புறம் நிதானத்துக்கு வந்து அந்த கழுதையை அங்கே உள்ளே விட்டுட்டு போனான்னா, அது பசங்களை விட்டு இந்த காட்டில் ஓட்டி விட்டுருங்கடா திருப்பி வராமன்னு பசங்க ஓட்டிகிட்டு போய் ரொம்ப தூரத்தில் கொண்டு விட்டு விட்டு அந்த பள்ளிக்கூடத்து பசங்களை திரும்பி வந்துட்டாங்க. மூணு மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்மளால் அதை மறக்கவே இல்லை. ஆகா இன்னைக்கு நம்ம கழுத அணையமாக மனுஷனாக மாறி நல்லா பேச வச்சிருப்பாரு நம்ம ஹெட் மாஸ்டர், அப்படி அவரை போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி கிளம்புறான். போன ஒரு நேரத்தில் டக்குன்னு இவனுக்கு ஞாபகம் வருது, ஆகா சும்மா போகக்கூடாது வெறுங்கையோட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் தேங்காய் பழம் பாக்கு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு வேட்டி ஒரு துண்டெல்லாம் போய் கடையில் வாங்கி வச்சுட்டு போகணும்னு வாங்கி எடுத்துகிட்டு போய் நேராக பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியர் பார்க்க போகிறான். அப்போ அந்த தலைமை ஆசிரியருக்கு அவனை அடையாளமே தெரியல. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கான், முன்னாடியே ஒரு தடவை தானே வந்துட்டு போயிருக்கான். அதனால அவர் முழிச்சிட்டு இருக்காரு. என்னப்பா என்ன விஷயமா வந்திருக்கு அப்படின்னு கேட்குறாரு. என்ன சாமி இப்படியெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறான். யாராவது பிள்ளைய பள்ளியில் சேர்க்கணுமா என்ன அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்படியெல்லாம் உன்னை முன்னாடியே சேர்த்தாச்சுங்க அப்படின்னு சொல்கிறான். என்னப்பா அவன் தான் பள்ளிக்கூடத்தில் சேர்த்து பெற்றோர் ஆக்கி விட்டானே, எப்போ சேர்த்த அப்படின்னு கேட்குறாரு. மூணு மாதம் முன்னாடி. யார் அட்மிஷன் போட்டா அப்படிங்கிறார். நீங்கள் தான் போட்டீங்க அப்படிங்கிறான்.
அப்படியா, எனக்கு ஞாபகமே இல்லையே, என்னப்பா சொல்கிற அப்படின்னு. அவர் ஏதோ வேலையாக இருந்ததுனால டக்குன்னு ஞாபகம் வரல அவருக்கு. அப்போ உடனே விவரத்தை சொல்கிறான். அதை கேட்டனோ அப்படியே திகைச்சு போயிட்டார் அவர். ஏன்னா இவன் இவ்வளவு மூடனாக இருப்பான் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கல. அதை விரட்டி விட்டுட்டா திருப்பி வீட்டுக்கு போயிடுச்சுன்னா புரிஞ்சுக்குவான்னு அவர் நினைச்சிட்டு இருந்தார். பின்னாடி என்ன பண்ணிட்டார், டக்குன்னு சுதாரித்து கொண்டு, ஏன்பா உன் கழுதைய உடனே மந்திரம் போட்டு மனுஷனாக்கி இந்த பள்ளிக்கூடத்திலேயே படிப்பு சொல்லி கொடுத்து அனுப்பிட்டேனே, உனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி அவனை சொல்லிடுறாரு. இல்லைன்னா இவன் இடத்த விட்டு காலி பண்ண மாட்டான்னு அவனுக்கு தெரியும். அப்படியே அவன் வீட்டுக்கு வரவே இல்லைங்களே சார் அப்படின்னு அந்த அப்பாவை மீண்டும் தொடர்கிறான். அவன் நல்ல நிலைக்கு வந்து சொத்து சுகத்தோட வாழ்றான்ப்பா, நான் கூட கேள்விப்பட்டேனே, அவன் இதே தெருவில் தான் குடியிருக்கிறான் அப்படிங்கிறது மாதிரி சொல்லிடுறாரு. எங்க சாமி எனக்கு தெரியாம போயிடுச்சு, சொல்லுங்க சொல்லுங்க, எங்க இருக்கிறான் என் பையன், அவனை நான் அவசர அவசரமா போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப துரிதமா எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி அவரை வலுக்கட்டாயமாக கிட்டக்க நின்றுட்டு கேட்குறான். அவர் இதே தெருவில் எட்டாவது வீட்டில் ஒரு பெரிய மனுஷன் ஈசி சேர்ல படுத்திருப்பாரு. அவர் நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருப்பார் அநேகமா. அவரு தான் முன்னாடி கழுதையா இருந்தது, அவர் தான் உன் கழுதை, நீ போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உன்னை புரிஞ்சுக்குவாரு அப்படின்னு சொன்னோன்னே இவனுக்கு புலகாங்கிதம் அடைந்து விடுகிறான். ஏன்னா அதுக்குள்ள இவ்வளோ பெரிய ஆளாக போய் அவன் சொத்து சுகம்லாம் சேர்த்து வீட்டில் உட்காந்து பேப்பர் படிக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டானா அப்படின்னு சொல்லி உனக்கு ஆச்சரியம். அவ்வளோ பெரிய மந்திரம்லாம் அந்த தலைமை ஆசிரியருக்கு தெரியும் போல இருக்குடா அப்படின்னு நினச்சிக்கிறான். அவனு நேராக அவரை பார்க்கலான்ட்டு கிளம்பிடுறான். இந்த தலைமை ஆசிரியருக்கு ஏன் அப்படி சொன்னார்னு சொன்னால், இந்த தலைமை ஆசிரியருக்கும் அந்த பண்ணையாருக்கும் கொஞ்சம் வரப்பு தகராறு நீண்ட நாளாகவே நடந்து கொண்டிருக்கிறது. அதனால அவனை மாட்டி விட்டார் அந்த பண்ணையார். இவனோட இவன் லூசு ரெண்டும் என்ன பண்ண வேடிக்கையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவர் மாட்டி விட்டு பேசாம உட்காண்டார். உனக்கு இவன் தாண்டா சரி, மாட்டிக்கிட்டு சாவிட மவனே அப்படின்னு மனசுல நினச்சிக்கிட்டு அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்கார் ஸ்கூல்ல. தன் மகனை பார்க்க சந்தோஷமா ஓடுறான். போகிற வழியில ஒரு யோசனை வந்துச்சு, மூணு மாதம் கழிச்சு நம்ம மகனை பார்க்க போகிறோம், அவனுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அவன் அந்த கழுதைக்கு பிடித்த காகிதம்லாம் சாப்பிடும் அது அப்படின்னு நம்ம இதை கேள்விப்பட்டிருப்போம். உடனே வீட்டில் கிடந்த குப்பையெல்லாம் கிடக்கும்ல, காகித குப்பையெல்லாம் இதெல்லாம் அள்ளி துண்டை விரித்து அதில் அள்ளிக்கிறான். அள்ளிட்டு நேராக அங்கேருந்து போகிற வழியில் குப்பை தொட்டி இருக்கா, அங்கே இருக்கிற குப்பையும் கொஞ்சம் சேர்த்து அள்ளி அது பெரிய மூட்டையாக கட்டிக்கிட்டு தலையில் நேராக அங்கே போய் நிற்கிறான். வாசலில் போய் பார்த்தோன்னா அவர் சொன்னது மாதிரி ஈசி சேர்ல உட்காந்துக்கிட்டு அந்த பண்ணையார் பேப்பர் படிச்சிட்டு இருக்கார். பேப்பர் மறைச்சிக்கிட்டு இருக்கு. அவர் படிச்சிட்டு இருக்கும்போது இவன் போய் என்ன பண்ணான், பின்னாடியே போய் ஸ்தம்பிச்சு நிற்கிறான். இவ்வளோ பெரிய ஆளாக போயிடுச்சானே என் கழுதை அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த கண்ணீர் விட்டபடியே அவர் தலையில கொஞ்சம் விட்டு, சரி சரி இவனுக்கு ரொம்ப பிடிக்கும், திடீர்னு கொண்டு வந்து போட்டால் அவன் அநேகமாக பொறுக்கி பொறுக்கி சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லி அவன் தலையில கொஞ்சோண்டு குப்பையை அள்ளி அந்த பண்ணையார் தலையிலே போடுகிறான்.
என்னடா திடீர்னு தலையில வந்து குப்பை விழுவுறது மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாரு. இவன் நின்றுட்டு இருக்கான். அட லூசு பயல, யாரா நீ அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. சத்தம் போட்டான்னு இல்லை இல்லை கொஞ்சமாக கொடுத்துட்டேனா நீ ஒன்றும் கோச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு கையில இருந்த அந்த மொத்த மூட்டையும் தலையில அந்த குப்பையை அவன் தலையில கொட்டி விட்டான் அப்படிங்கிற மாதிரி அந்த கதையை உடனே அவர் கோவப்படுறாரு. அவனை பார்த்து கண்ணாப்பின்னான்னு ஏசிட்டு காலால் ஒரே ஒரு உத விடுறாரு. போய் ரோட்டில் போய் விழுந்து விட்டான் அப்படின்னு அந்த கதை வருகிறது. விழுந்த உடனே சொன்னானா, நீ கண்டிப்பா என் மகன் தான்டா, சந்தேகம் இல்லை. என் மகனும் சின்னதா இருக்கும்போது இப்படித்தான் உதைப்பான், அதனால நீ கண்டிப்பா என் மகனாதான் இருப்ப, அவர் சொன்னது மாதிரியே உன்னை பெரிய ஆளாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கொண்டே சென்றான் அப்படிங்கிறது மாதிரி இந்த கதையை முடிக்கிறார் அந்த கதாசிரியர். இது உண்மையிலேயே ஒரு கதை தான். அது ஒரு கதாசிரியர் வந்து தென் மாவட்டத்துக்கு போகும்போது ஒரு சிறிய குக்கிராமத்திலே இந்த கதையை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இது தலைமுறையாக சொல்லுகிறார்களாம். ஏன்னா வேற ஒரு ஆர்டிக்கல் எழுதலாம், அதை வச்சு நம்ம கழுத க கதை எழுதலாம்னு போனால் அந்த கதாசிரியருக்கு அந்த ஊரில் அந்த கதையை சொல்லியிருக்கிறாங்க. அந்த அக்கம் பக்கத்தில் எந்த ஊர்லேயுமே இந்த கதை வழக்கிலே இல்லை அப்படின்னு குறிப்பிடுகிறார். அப்போ வந்து ஒரு காலத்தில் என்னன்னா, அந்த பண்ணையார் எல்லார்கிட்டையும் அதட்டி உருட்டிக்கிட்டு எல்லாரையும் வேலை வாங்கிக்கிட்டு ரொம்ப கொடூரமாக இருந்திருக்கிறான். அதனால அந்த பண்ணையாரை பழித்திக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கதையை கட்டி விட்டுருக்காங்க அந்த கிராமத்தில் அப்படிங்கிற மாதிரி அந்த கதையை முடிக்கிறார். இது வேற எந்த ஊர்லேயுமே நீங்கள் அந்த கதையை கேட்டிருக்க முடியாது, இந்த மாதிரி ஒரு சம்பவம் வேற எங்கேயும் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு அவர் அந்த கதைகளை குறிப்பிட்டு முடிக்கிறார். இவ்வாறு ஒவ்வொரு ஊர்லையும் கூட சில கதைகள் அங்கே இருக்கிறவங்களை பிடிக்கலைன்னா ஒரு மோசமான ஆளை பற்றி தவறு தவறாக சொல்லி விடுற ஒரு பழக்கமும் அந்த காலத்திலேருந்து இருந்திருக்கிறது. இது ஒரு நடந்த கதையாகத்தான் அந்த ஊர் மனிதர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் முடிக்கிறார். இப்போ அடுத்தபடியாக ஒரு இன்னொரு கதையை பார்க்கலாமே. ஒரு கார்ப்பரேட் கம்பெனி கார்ப்பரேட் கம்பெனி அங்கே வந்து ரிவ்யூ மீட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் உட்கார வச்சு அடுத்தது இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம், அதில் நமக்கு என்ன ரிசல்ட் கிடைச்சிருக்கு, நம்ம சொன்ன மாதிரி அந்த ரிசல்ட் வந்துடுச்சா இல்லையா, ப்ராஃபிட் வந்திருக்கா இல்லையா, நாளையிலேருந்து எப்படி நம்ம செயல்படணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு ரிவ்யூ மீட்டிங் அடிக்கடி போடுவாங்க. அதெல்லாம் இப்போ நம்மளே வீக்லி ஒன்ஸ் கூட போட ஆரம்பிச்சுன்னா, இன்னும் சொல்ல போனால் டெய்லியே சில சாஃப்ட்வேர் கம்பெனியெல்லாம் பண்ணிட்டு கிடக்குறானுங்க. இப்போ கார்ப்பரேட் கம்பெனினா இன்னமும் நீங்கள் பெருசாக நினைத்து கொள்ள வேண்டாம். நான் வந்து அது ஆங்கிலத்தில் சொல்லிட்டேன். சுருக்கமாக உங்களுக்கு கார்ப்பரேட்னா என்னன்னு தான் சில பேருக்கு கூட தெரிஞ்சிருக்காது. கார்ப்பரேட் கம்பெனின்னு எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பார்களே. பங்குதாரர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் இயக்கப்படக்கூடிய ஒரு நிறுவனம் தான் கார்ப்பரேட் அப்படின்னு சொல்கிறது. கார்ப்பரேட் கம்பெனிங்கிறது அதுதான். ஒரு நிறுவனத்தில் பங்குதாரர்கள் பலர் உரிமையாளர்களாக இருப்பாங்க. அவங்க அந்த லாபத்தில் பங்கு பெறுபவர்களாகவும் இருப்பார்கள். அதில் லாபம் வந்துச்சுன்னா எல்லாரும் பிரித்து கொடுப்பாங்க. இந்த வருஷத்துக்கு இவ்வளோ ரூபா டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லுவான். அந்த இன்ட்ரெஸ்ட் மாதிரி அந்த அவன் எவ்வளோ ஷேர் வாங்கியிருக்கிறானோ அந்த லாபத்தில் அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பான். ஒரு பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி அது மாதிரி நீங்கள் எந்த கம்பெனியில் நீங்கள் வந்து பங்குதாரராக இருக்கீங்களோ அந்த கார்பரேட் கம்பெனி அவங்களுக்கு கொடுப்பாங்கங்கிறது வழக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கலாம். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு நல்லா தெரியும். இது புதுமையாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். நீங்கள் வாங்கினா அன்னையிலேருந்து நீங்களும் ஒரு பங்குதாரர். அதனால் நீங்கள் உரிமையாளர்னு சொல்ல முடியாது. வாங்கின பங் எவ்வளோ வாங்கியிருக்கீங்களோ அதுக்குள்ள அளவுக்கு லா லாபத்தில் விகிதாச்சாரம் உங்களுக்கு ஆண்டுதோறும் வந்து சேரும். அந்த மாதிரி கார்பரேட் அப்படின்னு சொல்கிறது, கார்பரேட்டுன்னு சொன்னால் வேற ஒன்றும் இல்லை, இணைக்கப்பட்ட, ஒன்று சேர்க்கப்பட்ட அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ அது ஒரு கூட்டு நிறுவனம் அப்படின்னு நம்ம சுருக்கமாக சொல்லலாம்னு வச்சுங்களேன். இப்போ அந்த நிறுவனத்தோட உரிமையாளர் என்னன்னா, நிறுவனத்தின் கடன்களுக்கு தனிப்பட்ட முறையில் பொறுப்பேற்க மாட்டார்கள்ங்கிறது தான் உண்மை. இது எதுக்கு நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னா, அதனுடைய விவரம் தெரியாமல் நிறைய பேர் ஷேர் வாங்கிட்டு இருப்பாங்க. இந்த இந்த ஒரு சின்ன விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். நாங்களாம் அதில் அடிபட்டு வெளியில் வந்ததுனால அந்த ஒரு சின்ன குறிப்பையும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா புதுசாக நான் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொன்னால் லாபம் நஷ்டம் என் தலையிலே விழும். இப்போது ம ஏகப்பட்ட குரோஸ், ஹண்ட்ரட் குரோர்ஸ்லாம் போட்டு ஆரம்பிப்பாங்க சில பேர். பேங்க்லேருந்து லோன் வாங்கி ஆரம்பிப்பாங்க. ஒரு ஃபேமிலி பத்து பேர் சேர்ந்து ஆரம்பிப்பாங்கன்னா வச்சுங்களேன், அவங்க அதை கார்பரேட்டாக மாற்றிடுவாங்க கொஞ்ச நாள் கழிச்சு. ஏன்னு சொன்னால் அந்த லாபம் நஷ்டம் இவங்களுக்கு மட்டும் வேண்டாம், எல்லார் தலையிலையும் விழுவட்டும். லாபம் வந்தால் வாங்கிக்க போகிறான், நஷ்டம் வந்தால் அவன் தலையிலையும் விடியும், நமக்கு மட்டும் இல்லைன்னு சொல்லி ஓரளவுக்கு மேலே கேபிட்டல் முதலீடு வேணும்னா பல பேரையும் கூட்டி ஒரு நிறுவனத்தை உருவாக்குவாங்களோ, அப்போ தான் அது கார்பரேட் அந்தஸ்து வரும். அதுக்கு இவங்க தனியாக வச்சுருந்தா சாதாரணமாக ஒரு கம்பெனி, அவ்வளோதான். அப்போ எதுக்காக இதை செய்கிறாங்க நம்முடைய அப்படின்னு சொன்னால், இன்னும் கரெக்டாக சொல்ல போனால் அவங்களுக்கு நஷ்டம் வர்றது முன்னாடியே தெரிஞ்சிடும். நம்ம வாங்கியிருக்கோம்னு வச்சுங்க பங்கெல்லாம், அது நமக்கு தெரியாது. அது வந்து ஒரு டிவிடெண்டு வந்ததுன்னா போன மா போன வருஷம் இருபத்தஞ்சி வருது, இப்போ இருபது வருது, பதினஞ்சு வருது, பத்து வருது. இந்த வருஷம் டிவிடெண்டே இல்லைன்னா தான் நம்ம கொஞ்சம் முழிச்சுப்போம். இருந்தாலும் என்ன நினைப்போம், முன்னாடி இருபத்தஞ்சி கொடுத்துருக்கான், இந்த கம்பெனி தொடர்ந்து நடக்கும், அடுத்த வருஷம் கூட கொடுத்தாலும் கொடுப்பான் அப்படின்னு ஒரு நப்பாசையில் நம்ம வெயிட் பண்ணுவோம். கம்பெனி நஷ்டத்துக்கு வர்றது ஓரளவு இப்படி அப்படி இப்படி தெரிஞ்சால் கூட சில பேர் மூடன் மாதிரி அதை கையில் வச்சு கொண்டு இருக்கிறார்கள் அந்த பங்கு. அவங்களும் கார்பரேட்டில் one of the share holder அப்படிங்கிற ஒரு சொல்லிக்கிட்டே எல்லார்ட்டையும் உட்காந்துருப்பாங்கன்னு வச்சுங்களேன். திடீர்னு அந்த கம்பெனி ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்தோன்னே என்ன பண்ணுவார், அந்த முத முத ஆரம்பித்த ஆள் மெஜாரிட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் அவர் தான் வச்சுருப்பார். நூறு ஷேர் இருக்குன்னா ஐம்பதுக்கு மேலே ஐம்பத்தொன்று அவர் தான் வச்சுருப்பாருன்னு வச்சுங்களேன். அவங்க சொல்கிறதான் அங்கே நடக்கும். நம்ம பேருக்கு ஒரு மீட்டிங் போடுவோம், ஒரு நாளைக்கு காஃபி டீலாம் கொடுப்பான், எல்லாருக்கும் ஒரு நாங்கள் அடுத்தது என்ன செய்ய போகிறோம்னு சொல்லுவோம். அதோட நம்ம ஏஞ்சி வந்துட்டு இருக்க வேண்டியதுதான். அன்றைக்கி ஷேர் ஹோல்டர் மீட்டிங் அப்படின்னு சொல்லி வைப்பான். இது திடீர்னு அது படுக்க போகுதுன்னு சொன்னால் அவன் என்ன பண்ணுவான், கையில் இருக்கிற பங்கெல்லாம் நல்ல விலைக்கு விற்றுட்டு டக்குன்னு கம்பெனியை இழுத்து மூடிவிடுவான். மொத்த நஷ்டமும் யார் யாரெல்லாம் கம்பெனியை முத முத ஆரம்பித்தானோ மற்றவன் தலையில் விடியும். அதுதான் இன்றைய கார்பரேட் கம்பெனி. அதனால் மிக மிக கவனமாக அதில் நம்ம செயல்பட வேண்டும். அந்த மாதிரியான ஒரு கார்பரேட் கம்பெனி தான் இது. வந்து இன்னும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும்னா ஹர்ஷத் மேத்தா அவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் எல்லா கம்பெனியுமே அவங்க எல்லாரையுமே நடுத்தந்திக்கு சீக்கிரம் கொண்டு வந்துடக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் தான் அந்த காம் கார்ப்பரேட் கம்பெனியில் வச்சு ஷேர் பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம். அதனால் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க பெரும்பாலும் இந்த கார்ப்பரேட் கம்பெனியை நம்பி உங்களுடைய எதிர்காலத்துக்கான பணத்தை அதில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதுதான் ஆரம்பத்திலே உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் அந்த கார்ப்பரேட் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங். மொத்தத்தில் பாவம் ஒரு புவர் கிளாஸ் ஒரு மிடில் கிளாஸை சுரண்டக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இன்றைக்கு அப்படி சொல்லலாம். இது இது யதார்த்தம் இன்றைக்கிற வாழ்க்கை முறையில். அந்த கம்பெனியில் மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அந்த அந்த கார்ப்பரேட் கம்பெனியில் மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் உட்காந்துருக்கான், ஸ்டாஃப்ஸ் எல்லாம். அவங்க எல்லாம் டை எல்லாம் போட்டுட்டு உட்காந்துருப்பான். அப்போ தான் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்களே. இங்கே டையும் தேவையில்லை, கோட்டும் தேவையில்லை. அது உள்ளே வந்து ஏசி இருக்கிறனால வெளியில் வந்தால் கைட்டி தூக்கி போட்டுட்டு ஜட்டியோட தான் வரணும். அப்படி தான் இருக்குது இந்தியா. இருந்தாலும் அவங்கெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க கார்ப்பரேட்டில் வேலை பார்க்குறவங்க. அந்த கம்பெனி வந்து எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமாக மேலே இருக்கிறவன் பேசிட்டு இருப்பான். கீழே இருக்கிறவங்களாம் காலையில் நான் உட்காந்தேன்னா பத்து மணிக்கு எப்போ வீட்டுக்கு போகிறோம் நான் உட்காந்து வேலை பார்த்துட்டு ஏன்டா உயிரை எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனு உட்காந்துருப்பாங்க கீழே இருக்கிற ஸ்டாஃபெல்லாம். அவர் அடுத்த கட்டமாக நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதான் பெருசாக சொல்லிக்கிட்டு நாங்கள் திட்டம் வகுத்திருக்கிறோம். இப்போ இருக்கிறதுக்கு பதினஞ்சு பர்சன்டாக இருக்காது இருபது பர்சன்டாக ஆக்கணும், அதற்காக என்னென்ன நாங்கள் ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம், நீங்கள்லாம் ஒத்துழைக்கணும் அது இதுன்னு சொல்லிட்டு பேசி முடிப்பாருன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க நேரத்தில் பக்கத்துலேயே அந்த கம்பெனிக்கு பக்கத்தில் இருக்கிற ஜூலேருந்து ஒரு புலி என்ன ஆச்சு, அவனை ஏதோ பண்ணிட்டு இருக்கும்போது தப்பிச்சு ஓடியாந்துருச்சு. அது நேராக அந்த கம்பெனிக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. அது பெரிய பில்டிங், கார்பரேட் நிறுவனங்கள்லாம். உள்ளே நுழைஞ்சு அது நேராக போனாக்கா கலப்படான்னு ஒரே சத்தம் கேட்குது, என்னடா கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் அங்கே போகிறதுக்கு பயந்துக்கிட்டு அது என்ன பண்ணுது, எங்கடா நுழைஞ்சிக்கலாம்னு ஒரு டாய்லெட் அங்கே இருக்குது, அந்த ரெஸ்ட் ரூமுக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டது. அதுக்கு சரியான பசி அங்கேருந்து வந்தது. அது கொஞ்ச நேரத்தில் யாராவது ஏதாவது கிடைச்சதுன்னா பரவாயில்ல, ஆடு மாடு கரைக்குமா என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கு. அங்கே இருந்தாலும் அதுக்கு கறி துண்டு போடுவான், அதுக்கும் வழி இல்லாமல் அது ரெடியாக இருக்கு. அவன் வந்தாலும் மாட்டான். ஃபஸ்ட்டு வராளையான்னு கேட்டிங்கன்னா அந்த கார்பரேட்டோட மேனேஜிங் டைரக்டர் வர்றார் உள்ள பாத்ரூம் போகலான்ட்டு. ஒரே பாய்ச்சல், அவரை பிடிச்சி போட்டு கழுத்தை கடித்து காலி பண்ணி அவரை உள்ளே இழுத்துட்டு போய் அதுக்கு அடியில் வந்து ஃபேன்சியாக இருக்கிறதுக்கு எல்லாத்தையும் கதவை போட்டு மூடி விடுவாங்க, இந்த கை கழுவுற இடம் எல்லாத்தையும் அதுக்குள்ளே இழுத்துட்டு போய் காலி பண்ணிடுச்சு. அது கொஞ்ச நேரத்தில் ஜென்ரல் மேனேஜர் வர்றார் அடுத்து. இவங்க ரெண்டு பேரும் தான் முக்கியமானவங்க கிட்டத்தட்ட. அவங்க ரெண்டு பேரும் தான் இருக்கிறவனெல்லாம் விரட்டிட்டு இருப்பாங்க. படான்னு அந்த ஆளையும் அடித்து அந்த ஆளையும் உள்ளே இழுத்துட்டு போய் அவனையும் பாதி தின்னு பாதி திங்காம தூக்கி உள்ளே போட்டு மூடி வச்சிருச்சு அதுக்குள்ளேயே. இந்த ரெண்டு பேரும் போய் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, யாருமே கவனிக்கலை. எங்கேயோ போயிருக்காங்க, ஆளை விட்டா போதுன்றாலும் அவன் அவன் கச்ச முச்சன்னு பேசிட்டு உட்காந்துருக்கான் அந்த ஸ்டாஃபெல்லாம். அப்போ நாழி அவன் நாழியாக எல்லாரும் என்னடா அது, எப்பயுமே ஒரு வடை பஜ்ஜி டீ பிஸ்கட் ஏதாவது வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆஃபீஸ் பியூனை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே வாங்கிட்டு வர சொல்லிட்டாரு, நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி கிளம்பி போகிற நேரத்துக்கு என்ன பண்ணுறான், மூஞ்ச கழுவிட்டு வரலான்னு சொல்லி அவனும் பாத்ரூமுக்குள்ளே போகிறான். அவனையும் அடிச்சு தூக்கி உள்ளே போட்டுருச்சு அந்த புலி.
அரை மணி நேரம் ஆச்சு. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் கேட்டு போய், எங்கடா போனவனை காணோம், இன்னும் பஜ்ஜியும் வரல வடையும் வரலையுமே அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க பேசுகிறானுங்க. எல்லாருக்கும் ஏன்னா எனக்கு தலைவலிக்குது, இன்னும் இவ்வளோ நேரம் அவன் எங்கேயும் போய் போக மாட்டானே அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவனை தேட ஆரம்பித்து விடுகிறார்கள். எங்கேயுமே காணோம். போய் டீ கடையில் கேட்குறான் நாலு பேர், அங்கங்கே கேட்டானா ஆளையே காணோம்னு சொன்ன நாலு பேர் இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தாலும் ஒரு அஞ்சாறு பேராக சேர்ந்து இந்த டாய்லெட்டுக்குள்ளே நுழையிறான். அந்த புலி வெளியில் வருது. ஆஹா, புலி இருக்குடா உள்ள, அதுதான் அடிச்சா அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கதவை அடைச்சிட்டாங்க. அப்புறம் புலியை பிடிச்சி கட்டி அந்த ஜூவுக்கு கொண்டு போனதாக அந்த கதை, அந்த நிஜ சம்பவம் தான் அது. ஆக்சுவலாக ஒரு இடத்துல நடந்தது தான். இந்த விஷயத்தில் நாம் என்ன ஒரு விஷயத்தை இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னால், எவ்வளவு செல்வாக்கோடு நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத விட ஒரு பெரிய பதவியில் இருக்கிறீர்கள், பணத்தோடு இருக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல. உங்களில் ஒருத்தரை உங்களை யாராவது ஒருத்தர் தேட வேண்டும் என்றால் உங்கள் வீட்டில் இருந்தால் கூட, கார்பரேட் கம்பெனியில் பெரிய எம்டியாக இருக்க வேண்டாம், ஜென்ரல் மேனேஜராக இருக்க வேண்டாம், நீங்கள் மற்றவர்களுக்கு எந்த அளவில் பயன்படுகிறீர்கள் என்பதுதான் அவங்க தேட ஆரம்பிப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் வீட்டை விட்டு போனால் போயிட்டு போகிறான் அந்த ஜென்ரல் மேனேஜர்னு விட்டுருவாங்க உங்களையுமே. அதுதான் இன்றைய உலகம். உள்ளத்தால் உயர்ந்தவர்களாக இருங்கள், அடுத்தவர்களுக்கு இறங்கி வர பழகுங்கள் அப்படிங்கிறது தான் அந்த அந்த சம்பவத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான அந்த கடைசி அந்த பியூனை மட்டும்தான் எல்லாரும் தேடினாங்க. ஏன்னா அவன் காஃபி கொண்டாந்து கொடுப்பான், நமக்கு வேணுங்கிறத செய்வான், அந்த ஆளுங்கெல்லாம் திட்டுவாங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேருமே புலி அடித்ததே அவங்களுக்கு தெரிஞ்சுது. அவங்க போனதுலேருந்து அவங்களை தேடவே இல்லை. அவங்கெல்லாம் யாரை தேடினாலும் அந்த அவங்க ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேரும் தேவையில்லை. அந்த ஸ்டாஃபுக்கெல்லாம் யார் தேவைன்னா டீ கொண்டாந்து கொடுக்குறவங்க தான் அவங்களுக்கு தேவை. அந்த மாதிரி தான் குடும்பத்திலும் நீங்கள் இருந்தீங்கன்னா, குடும்ப தலைவனாகவோ பொறுப்புள்ளவனாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா உங்களை யாருமே தேட மாட்டார்கள் அப்படிங்கிற உண்மையையும் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை வந்து ஒரு கவிஞர் கூட ஒரு க ஒரு பாட்டில் எழுதியிருப்பார். மேகம் வானத்தில் உள்ளது, புகை போக்கியிலிருந்து புகை அப்படியே மேலே கிளம்பி செல்கிறது. நான் வந்து அதோடைய அர்த்தத்தை சொல்கிறேன். அருமையான கவிதை அது. எல்லாம் மேகத்திற்கு அருகில சென்று சென்று போய் சேருகிறது. அதுக்கப்புறம் மேகத்து பக்கத்திலேயே ஒரு குட்டி மேகம் மாதிரி உருவானோம்னா இதெல்லாம் ஒன்று சேர்ந்தோடனே இந்த புகைச்சலுக்கெல்லாம் அந்த மேகத்தை பார்த்து நக்கலா சொல்லுது, நாங்கெல்லாம் உன் உயரத்துக்கே வந்து விட்டோம், இனி நானும் நீயும் ஒன்றுதான் அப்படின்னு மார்த்தட்டி கொண்டிருக்கிறது. அந்த மேகம் இடியாக சிரித்து கொண்டு மழையை பொழிந்தது. நனைந்து குளிர்ந்த பூமி அதில் ரொம்ப வாழ்த்தி அதை பாராட்டியது. உண்மையான வெற்றி என்பது மேலே மேலே போவதில் இல்லை, மற்றவர்களுக்காக கீழே கீழே இறங்கி வருவது தான் உள்ளது அப்படின்னு தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். அது மாதிரி யாரெல்லாம் உங்களை வந்து கீழே எந்த அளவுக்கு இறங்கி நீங்கள் ஒரு தலைவனாக இருந்தாலோ ஒரு பதவியில் இருந்தால் கூட கீழே இறங்கி எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ அப்போ தான் உங்கள் எல்லாருக்குமே மதிப்பு. நான் மேலே போகிறேன் மேலே போகிறேன்னு போயிட்டு இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் யாருக்கும் இல்லை, உங்களுக்கு மதிப்பே இல்லை, நீங்களா போலியாக உங்களுக்கு மதிப்பு இருப்பதாக நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத இந்த கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கூட சொல்றார். இவர் வந்து ஒரு மீட்டிங்கில் நேரடியாக சொன்னதே உங்களுக்கு சொல்கிறேன். சமணம் எங்களுக்கு பள்ளிவாசலை தந்துள்ளது அப்படின்னு சொல்லி சொன்னார். என்னென்ன அப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து என்னதான் சொல்றாருன்னு பார்த்தா, சமண முனிவர்கள் மதுரையில வாழ்ந்தவர்கள்லாம் பள்ளியை முதல் முதல் துவக்கினார்கள், அதன் பிறகுதான் பள்ளிக்கூடங்கிற பேர் வந்தது. அதே இலக்கணத்தில் தான் நாங்களும் எங்கள் தொழுகக்கூடிய இடத்தையும் நாங்கள் வைத்திருக்கிறோம். அதனால அதை தொழுகை கூடம் என்று நாங்கள் சொல்லவில்லை, பள்ளி வாசல் என்று தான் நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் மீட்டிங்கில் பேசினார். அந்த மாதிரி கவிக்கோடு இந்த அந்த கவிதைக்கு தகுந்தாப்புல ஒரு சம்பவத்தை உங்கள் முன் நான் வைக்கிறேன். ஆக நீங்கள் எந்த அளவுக்கு இறங்கி எல்லாரும் தேடக்கூடிய அளவிலே உங்கள் சக மனிதர்களிடம் பழகுகிறீர்களோ அதை வைத்துத்தான் உங்களை மேன்மையானவனாக உயர்ந்தவனாக நடத்துவார்கள் என்பதை உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆசிரியை பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த டீச்சர் பாடம் நடத்திட்டு இருக்காங்க. அதில் குறளாசானின் அன்புடைமை அதிகாரம் நடந்து கொண்டிருக்கிறது. பத்து குறளுக்கு என்னன்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அவங்க அதோட விடாம என்ன சொல்றாங்க, ஒரு நாலு மாணவியை கூப்பிட்டு எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காக நாளைக்கு நீங்கள் வரும்போது அன்பை தெரிவிக்கும் வகையில் அடையாளம் காணக்கூடிய ஏதாவது ஒன்றை நாளைக்கு நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா நடத்தின பாடத்தை அந்த பிள்ளைங்கெல்லாம் பிரிஞ்சு புரிஞ்சு புரிஞ்சுக்கிச்சிங்களா அப்படிங்கிற ஒரு தெரிந்து கொள்ள வேண்டும், எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒரு அது மாதிரி ஒரு டெஸ்ட் கொடுக்குறாங்க. மறுநாள் காலையில் அதே தமிழாசிரியனுடைய வகுப்பு துவங்குகிறது. அந்த நேரத்தில் நேற்று முதல் நாள் யார் என்னென்ன சொன்னாலும் அந்த முதல் மாணவியை ஒருத்தி போய் என்ன பண்ணுறா, அந்த டீச்சர் கையில் ஒரு ரோஜா மலரை அன்பளிப்பாக வழங்குகிறார். அவர் உடனே சிரிச்சுக்கிட்டே, பரவாயில்ல நீ நல்லா புரிஞ்சுக்கிட்ட, அன்புங்கிறது பரிசு மற்றவங்களுக்கு கொடுக்கறதுனால நம்மளுடைய அன்பை வெளிப்படுத்தலாம்ங்கிறத நீ தெரிவுபடுத்திருக்கிற அப்படிங்கிறார். அடுத்ததாக ஒரு மாணவி, மேடம் நான் உங்களுக்காக ஒரு வண்ணத்தை பூச்சியை கொண்டு வந்திருக்கிறேன், ரெண்டு கையை அப்படி மூடிக்கிட்டு அங்கே அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்குறா. அதில் ஏதோ சின்ன வண்ணத்தை பூச்சி வெளியே இருக்கிறது. இது கூட ப பரவாயில்ல, இனி எனக்காக எதுவும் ஒன்று கொண்டு வரணும், யாருக்காவது கூட இருக்கிறவங்களுக்கு நமக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிறத நீ தெரிந்து கொண்டு இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி அவளையும் அவர் அந்த டீச்சர் பாராட்டுறாங்க. அடுத்து மூன்றாவதாக ஒரு வர்றா, அவங்க சின்ன குட்டி கிளி, அது அப்போதான் கிளி குஞ்சுன்னு வச்சுங்களேன், அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு நீங்கள் இதை வளர்த்தீங்கன்னா கூண்டில் வச்சு நாளைக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சொல்லணும் டீச்சர், அந்த ஒரு உங்கள் மேலே இருக்கிற மரியாதையெல்லாம் நான் கொண்டாந்து கொடுக்குறேன் அப்படி சொல்லி அதையும் கொண்டாந்து கொடுக்குறா அவங்கள்ட்ட. அவங்க எல்லாத்தையும் மூணுத்தையும் வாங்கிட்டு சிரித்து கொண்டே உட்கார்ந்துருக்காங்க. அப்போ நான்காவதாக ஒரு மாணவி வரணும். அவங்க ஏந்திரிச்சு வெறுங்கையோடு வந்து நிற்கிறார்.
அவளிடம் என்னாச்சு உனக்கு, நான் நேற்று சொன்னது காதில் விழுந்ததா இல்லையா அப்படிங்கிறது மாதிரி கேட்குறாங்க. அவளும் என்ன சொல்கிறா, இல்லை என்ன நீங்கள் வந்து மன்னிக்கணும் டீச்சர் அப்படின்னு சொல்கிறா. என்ன அப்படின்னா, நானுமே ஒரு பூவை கொண்டாந்து உங்களுக்கு கொடுக்கலான்னு தான் நினச்சேன், ஆனால் அந்த செடியிலிருந்து பூத்த பூவை என்னால் பறிக்க முடியவில்லை, அது சிரித்து கொண்டு இருக்கிறது, அதை போய் பறிச்சுட்டு வந்தால் அது சுணங்கி தானே போகும், வாடித்தானே போகும்னு நான் அதை பறிக்காமல் விட்டுட்டேன். அது மாதிரி வண்ணத்தி பூச்சியை கூட நான் உங்களுக்கு கொண்டாந்து கொடுத்துருக்கலாம், அது நான் பிடிக்கும்போது கண்டிப்பாக அது சிதை உண்டு தான் போகும், அதனுடைய இறகுகள் நைந்து தான் போகும், அதுக்கப்புறம் அது பறக்க முடியாது, சீக்கிரமே இறந்து விடும், அதனாலேயே நான் அதை பறிச்சுட்டு கொண்டு வரல உங்களுக்காக. கிளி குஞ்சை நான் கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு புறா குஞ்சை கூட நான் எங்கள் வீட்டிலேயே இருக்கு, நான் கொண்டு வரலாம், ஆனால் அதனுடைய தாய் வந்தால் தன்னுடைய குட்டியை காணுமேன்னு தேட ஆரம்பிச்சிடும்ல, அதை நினச்சி பார்த்தேன், அதனால் நான் அதையும் எடுத்துகிட்டு வரல, அதனால் எனக்கு எப்படி உங்களுக்கு அன்பை தெரிவிக்கிறதுனே புரியவில்லையே அப்படின்னு சொல்லி நின்னாலாம். அவள் தான் ஃபர்ஸ்ட், நீ தான் கரெக்டாக புரிஞ்சிட்டு இருக்க அன்புங்கிறதுக்கு அடையாளம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு இருக்கிறாய், நீ தான் முதல் மாணவி அப்படின்னு சொல்லி அவங்க டிக்ளேர் பண்ணுறதாக அந்த கதையை முடிக்கிறார்கள். அன்பின் இலக்கணத்தை நன்றாக புரிந்து கொண்டால் உள்ளே ஒரு விஷயம் நமக்கு நம்மை அறியாமலே வெளியே வரும் அப்படிங்கிறது தான் அன்பின் இலக்கணம் அப்படிங்கிறது. அகிம்சை குணத்தில் தான் மறைந்துள்ளது. ஹிம்சையை எண்ணி பிறரை துன்புறுத்தாமல் இருப்பவரே பிறர் மீது அன்பு செலுத்த முடியும் அப்படிங்கிற உண்மையைத்தான் இந்த அன்புடைமை அப்படிங்கிற குறள் நமக்கு எடுத்துரைக்கிறது. அகிம்சை உணர்வே அன்பின் ஆணிவேர் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ளலாம். இன்றைக்கு இந்த கதை தொடர்ச்சியை நாம் முடித்துக்கொண்டு மீண்டும் ஒரு நாள் நாம் சந்திப்போம். மிக்க நன்றி.